தோழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பல கவிஞர்கள் இருந்தார்கள், இருக்கிறார்கள், இருப்பார்கள். ஆனால் எனக்கு பிடித்த கவிஞரோ பாரதிதாசன் அவர்கள். ஏனென்றால் நான் பாரதியார் அண்ட் பாரதிதாசன் இவர்களை பற்றி இப்பொழுது சொல்கிறேன். இப்போ பாரதியார் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்களோட கவ அவங்களோட கவி நடையில் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, மெத்த படித்தவர்களுக்கு மட்டும் புரியும் வகையில் அவர் எழுதினார். அவர் அவருடைய திறமையை மட்டும்தான் அவருடைய கவிதைகளில் காட்டினார். ஆனால் பாரதிதாசன் அவர்களோ தொடக்க கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கூட புரியும் வகையில் எழுதினார். அவர் அவருடைய திறமையை காட்டவில்லை, அதற்கு பதிலாக பகுத்தறிவு சிந்தனைகளை தான் பரப்பினார். தாலாட்டு பாடலில் கூட பகுத்தறிவு சிந்தனைகளை பரப்ப முடியுமா என்ற கேள்விகளுக்கு அவர் நிறைய விடை கொடுத்திருக்கிறார். அவர் ஆண் குழந்தை, பெண் குழந்தை என தாலாட்டுகள் வாயிலாக அவருடைய கருத்துக்களை பரப்பியிருக்கிறார். அதில் பெண் குழந்தை தாலாட்டில் அவர் கூறியிருக்கிறார், சோலை மலரே ஸ்வர்ணத்தின் வார்ப்படமே, காலை இளம் சூரியனை காட்டும் பளிங்குருவே, வன்மை உயர்வு மனிதர் நலமெல்லாம் பெண்மையினால் உண்டென்று பேச வந்த பெண் அழகே, வேண்டாத ஜாதி இருட்டு வெளுப்பதற்கு தூண்டாய் விளக்காய் விளங்கும் பெருமாட்டி என புகழ்கிறார். மேலும் சாணிக்கு பொட்டிட்டு சாமி என்பார் செய்கைக்கு, நாணி உறங்கு நகைத்து நீ கண்ணுறங்கு என்று நம் அனைவரையும் சிந்திக்க வைக்கிறார். இவ்வாறு பாரதிதாசன் அவர்கள் தம்முடைய இலக்கியத்தை ஒரு ஆயுதமாக மட்டுமே பயன்படுத்தி இருக்கிறார். ஆகையால் எனக்கு பாரதிதாசன் அவரை மிகவும் பிடிக்கும். நன்றி.